செல்ல குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு அழகான காட்டுக்குள்ள போகப் போறோம். இந்த காட்டுல விதவிதமான மிருகங்கள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அங்க ஒரு தந்திரமான நரியும் ரொம்ப அறிவாளியான பொறுமையான ஒரு ஆமையும் இருந்துச்சுங்களாம். அந்த நரிக்கு ஒரு நாள் ஒரு ரகசியம் தெரிய வந்துச்சு. காட்டுக்குள்ள ரொம்ப ஆழமான பகுதியில யாருக்கும் தெரியாம ஒரு ஞான ஊற்று இருக்காம். அந்த ஊற்றுல தண்ணி குடிச்சா உலகத்திலேயே பெரிய அறிவாளி ஆகிடலாமாம். இந்த ரகசியம் அந்த ஞானமுள்ள ஆமைக்கு மட்டும்தான் தெரியும்னு நரி கேள்விப்பட்டுச்சு. உடனே அந்த ஆமைய எப்படியாவது ஏமாத்தி ஞான ஊற்றோட வழிய கண்டுபிடிக்கணும்னு நரி திட்டம் போட்டுச்சு. நரி மெதுவா ஆமை கிட்ட போய், ஆமை அண்ணே, நீங்க தான் இந்த காட்டுலயே ரொம்ப புத்திசாலி, உங்களுக்கு தெரியாத ரகசியமே இல்ல அப்படின்னு ஒரே புகழ்ச்சியா பேசிச்சு. ஆனா நம்ம ஆமைக்கு நரியோட தந்திரம் நல்லா தெரியும். அதனால அது ஒண்ணுமே சொல்லாம அமைதியா நரி சொல்றத கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நரி என்னென்னவோ பேசி பார்த்துச்சு. ஆனா ஆமை வாயே திறக்கல. நரிக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. சரி, புகழ்ச்சி வேலைக்கு ஆகல, புதிர்கள் போட்டு மடக்கலான்னு நினைச்சுச்சு. நரி ஒன்னு ரெண்டு புதிர்கள் கேட்டுச்சு. ஆனா நம்ம ஆமை ரொம்ப பொறுமையா யோசிச்சு எல்லாத்துக்கும் சரியா பதில் சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம ஆமையே நரிகிட்ட சில புதிர்களை கேட்டுச்சு. அந்த புதிர்களுக்கு நரியால பதில் சொல்லவே முடியல. நரியால ஆமைய ஏமாத்தவே முடியல. அதோட சூழ்ச்சி எதுவும் பலிக்கல. கடைசியில நரி ரொம்ப சோர்வாகி என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சோகமா அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. ஆமை தன்னோட அறிவாலையும் பொறுமையாலையும் நரியோட தந்திரத்தை ஜெயிச்சிடுச்சு. பாத்தீங்களா குழந்தைகளா? தந்திரத்தால எதையும் சாதிக்க முடியாது. உண்மையான அறிவும் பொறுமையும் தான் நமக்கு எப்பவுமே துணையா இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, அறிவே ஆற்றல், பொறுமையே பெருமை. என்ன குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல் இருக்கு, போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.